ஒரு வீட்டினுடைய முன்னேற்றம் என்பது எதன் அடிப்படையில் இருக்கிறது அப்படின்னா, அந்த வீட்டில் போடுற சாம்பிராணி புகையின் அடிப்படையிலே. பொதுவாக சாம்பிராணி புகையும் வீட்டினுடைய மந்திர ஒளியும் நம்மளுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை நமக்கு கொடுக்கும். சாம்பிராணி தூபம் போடும் பொழுது வீட்டில் மந்திர ஒளி இல்லாமல் கட்டாயமாக தூபம் போடக்கூடாது. அதே போன்று இந்த சாம்பிராணியோடு நீங்கள் எதையெல்லாம் சேர்த்தால் நன்மை இருக்கும் அப்படின்னா, மருதாணி விதையை சேர்த்து சாம்பிராணி தூபமாக இருக்கின்ற பொழுது அது நன்மையை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக அதில் சமித்து குச்சிகளில் உள்ள நெருப்புகளின் மூலம் நாம் தூப புகையை உருவாக்குகின்ற பொழுது அவ்வீட்டில் நிறைய முன்னேற்றங்களை அடிப்படையில் கொடுக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். மறந்தும் இந்த சாம்பிராணி தூப புகையில நீங்க வெண்கடுகை பயன்படுத்துவதை தவிர்த்துடுறது நல்லது. மற்ற மருதாணி விதைகள் அது போல ஹோம திரவியங்களில் உள்ள ஏதேனும் ஒரு பொருளை போட்டு கூட நீங்க பயன்படுத்தலாம்.